ஹலோ எவ்ரிவான், இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா டென்த்து ஸ்டாண்டர்ட் மேக்ஸில் வந்து எப்படி சென்டம் மார்க் ஸ்கோர் பண்ணுன்றது தான் இந்த வீடியோ நம்ம தெளிவாக போட போகிறோம். மறக்காமல் இந்த வீடியோ டென்த்து படிக்கிற ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மேக்ஸில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக பாஸ் ஆகிடலாம். அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸில் நீங்கள் ஒரு நைன்ட்டி ப்ளஸ் கண்டிப்பாக எடுக்கலாம். சென்டம் எடுக்கணும்னா நீங்கள் ஒன் மார்க்கெல்லாம் நல்லா தரவு படிச்சா தான் சென்டம் எடுக்க முடியும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நைன்ட்டி ஃபைவ்க்கு வந்து எப்படி எடுக்கணுன்றது தான் இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ப்ரீஃபாக எக்ஸ்ப்ளனேஷன் பண்ண போகிறோம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு உங்களுக்கு ப்ளூ பிரிண்ட் உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, நான் ப்ளூ பிரிண்ட் வந்து சொல்கிறேன். இந்த யூனிட்ல வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான யூனிட். ஃபஸ்ட் யூனிட்ல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டூ மார்க் கேட்பாங்க, ரெண்டு ஃபைவ் மார்க் கேட்பாங்க, ரெண்டு ஒன் மார்க் கேட்பாங்க. ஃபஸ்ட் யூனிட்ல மொத்தமே பதினாறு மார்க் கேட்க அதிக வாய்ப்பு இருக்குது. செகண்ட் யூனிட்ல வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அதே போல் ரெண்டு டூ மார்க் கேட்பாங்க, சாரி மூணு டூ மார்க் கேட்பாங்க, ரெண்டு ஃபைவ் மார்க் கேட்பாங்க, ரெண்டு ஒன் மார்க் கேட்பாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக பதினெட்டு மார்க் வரும். அப்புறம் வந்து தேர்ட் யூனிட் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான யூனிட். அதில் வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா இந்த யூனிட்லேருந்து தான் கேட்க அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட் யூனிட் நீங்கள் எல்லா சம்மே போட்டு பார்த்து தான் ஆகணும். நம்ம கொடுத்த இம்பார்ட்டன்ட் சம் போட்டாலே கண்டிப்பாக அது வந்து ஆல்மோஸ்ட் வந்துடும். தேர்ட் யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா மூணு ஒன் மார்க் கேட்குறாங்க, மூணு டூ மார்க் கேட்குறாங்க, மூணு ஃபைவ் மார்க் கேட்குறாங்க. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்புறம் அதுதான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிராஃப் அதுலேருந்து தான் வருது நமக்கு. அது ஒரு எட்டு மார்க். அதனால அந்த யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது மார்க் வர ஒரு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லக்கான யூனிட்னா தேர்ட் யூனிட். அதை படிச்சுன்னா கண்டிப்பாக ஃபார்ட்டி மார்க் நீங்கள் வந்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜாமெட்ரி ஃபோர்த் யூனிட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஒன் மார்க் தான் கேட்குறாங்க, ரெண்டு டூ மார்க் கேட்குறாங்க, ஒரு ஃபைவ் மார்க் கேட்குறாங்க, ஒரு எட்டு மார்க் கேட்குறாங்க. அப்போ அந்த யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி சிக்ஸ் மார்க் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபோர்த் யூனிட்ல வருது. ஃபிஃப்த் யூனிட்ல வந்து பார்த்தீங்கன்னா அதே போல் ஒரு ஒன் மார்க் கேட்குறாங்க, ஒரு டூ மார்க் கேட்குறாங்க, ஒரு ஃபைவ் மார்க் கேட்குறாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக எயிட் மார்க் வருது. சிக்ஸ்த் யூனிட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் மார்க், ஒரு டூ மார்க், ஒரு ஃபைவ் மார்க். அதே போல் அதில் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக எயிட் மார்க். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா செவன்த் யூனிட்ல ஒரு ஒன் மார்க்கு, ஒரு டூ மார்க், ரெண்டு ஃபைவ் மார்க் கேட்க அதிக வாய்ப்பு இருக்குது. செவன்த் யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி கொடுத்துருக்கேன். இந்த சம் சரி கோத்ரூ பண்ணி ரெண்டு ஃபைவ் மார்க் கண்டிப்பாக வந்துடும், மாடல்லே கண்டிப்பாக வந்துடும். எயித் யூனிட்ல பார்த்தீங்கன்னா மூணு ஒன் மார்க்கு, ஒரு டூ மார்க்கு, ரெண்டு ஃபைவ் மார்க்கு, மொத்தமாக பதினஞ்சு மார்க்கு. மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சென்டம் எடுக்கணும்னா இந்த ப்ளூ பிரிண்ட் படி நீங்கள் படிச்சீங்கன்னா கண்டிப்பாக வரும். இந்த ப்ளூ பிரிண்ட் நம்ம எப்படி எடுத்தோம்னா இது வரைக்கும் எக்ஸாமில் கேட்கப்பட்ட பப்ளிக் கொஸ்டின் பேப்பரை வச்சு தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ளூ பிரிண்ட்டை ரெடி பண்ணியிருக்கோம். சரி வாங்க, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ என்னென்ன சம்ஸ் வந்து எந்தெந்த யூனிட்லேருந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் யூனிட் எடுத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் யூனிட்ல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏ கிராஸ் பியில் இருக்கிற எல்லா சம்முமே கண்டிப்பாக போட்டு தான் ஆகணும். அதுலேருந்து மாடலில் கண்டிப்பாக வரும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா எஃப் டாட் ஜி கண்டிப்பாக ஷுவராக அதுலேருந்து ஒரு மாடலில் வரும். அப்புறம் வந்து ஏரோ டயக்ராம். இந்த ஃபர்ஸ்ட் யூனிட்ல இந்த மூணு டாப்பிக்கில் இருக்கிற எல்லா சம்மையும் நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னா சென்டம் எடுக்கிற ஸ்டூடெண்ட் இதில் இருக்கிற எல்லா சம்மையும் போட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இதுலேருந்து நீங்கள் சொன்ன போல் ரெண்டு ஃபைவ் மார்க் நீங்கள் எடுத்துடலாம். அதுக்கப்புறம் அது டூ மார்க் எல்லாம் அட்டன் பண்ணி இதில் வந்து பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் கொடுத்து பார்த்தீங்களா, அது எல்லாமே நல்லா பார்த்துங்க. செகண்ட் யூனிட்ல வந்து பார்த்தீங்கன்னா ரேகா சம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், எல்சிஎம், ஹெச்சிஎஃப், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ட்ரிபிள் ஃபைவ் அந்த மாடலில் இருக்கிற அதை வச்சு பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் த்ரீ கேட்பாங்க, அப்புறம் நைனில் கேட்பாங்க, செவனில் கேட்பாங்க, எந்த மாடல் வேணால் கேட்கலாம். கண்டிப்பாக அந்த சம் வர அதிக வாய்ப்பு இருக்கும். டூ மார்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா என் டேர்ம், என் டேர்மில் வந்து பார்த்தீங்கன்னா எண்ணை வச்சு மதிப்பு கண்டுபிடிக்க சொல்லுவாங்க, இல்லை ஸ்கொயர் சொல்லுவாங்க, இல்லை கியூப். இதுல இருந்து கண்டிப்பாக வர அதிக வாய்ப்பு இருக்குது. தேர்ட் யூனிட்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொல்லையான ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான யூனிட் கிராஃபில் வந்து பார்த்தீங்கன்னா டைரக்ட் இன்டைரக்ட் வேரியேஷன் கேட்கலாம், இல்லை குவாட்ராட்டிக் கிராஃப், இந்த ரெண்டு மாடல் எதனாலும் கேட்பாங்க. குவாட்ராட்டிக் கிராஃப் உங்களுக்கு தெரியும், ஃபுல் கிராஃப் வரது தான் கண்டிப்பாக அதிகமாக வர வாய்ப்பு இருக்குது. அதில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா மேட்ரிக்ஸ் தலைப்பு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஸ்கொயர் ரூட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், சிம்பிளிஃபை ஜிசிடி ஜிசிடி வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது வந்து தேர்ட் யூனிட்ல ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது வரைக்கும் கண்டிப்பாக படிச்சீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து நல்ல மார்க் எடுக்கலாம். அப்புறம் ஃபோர்த் யூனிட் சிமிலாரிட்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ஜாமெண்ட்ரி. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டேஞ்சன்ட், இது ரெண்டு மாடலில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு மாடல் வந்து எயிட் மார்க் நமக்கு வந்துடும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் மார்க்கில் நீங்கள் வந்து தேரம் படிக்கணும். Thales theorem, angle bisector theorem, Pythagoras theorem, இந்த மூணு தேரம் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். கன்கரண்ட் தேரமும் படிச்சுங்க, ஏன்னா சப்போஸ் அந்த கொஸ்டின் கேட்கும் அதிக வாய்ப்பு. ஆனால் இந்த வாட்டி கண்டிப்பாக பப்ளிக்கில் எதிர்பார்க்குற தேரம் என்னன்னா பித்தாகரஸ் இல்லை தேல்ஸ் தேரம் கண்டிப்பாக வர அதிக வாய்ப்பு இருக்குது. ஃபிஃப்த் யூனிட்ல வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏரியா ட்ரையாங்கிள் அந்த ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான மாடல். அப்புறம் இப்போ ஏரி அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஏரியா குவாட்ரேட் அது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்புறம் வந்து ஸ்ட்ரைட் லைன் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக படிச்சிங்க, வர அதிக வாய்ப்பு இருக்குது ஸ்ட்ரைட் லைன் வந்து இது. அப்புறம் சிக்ஸ்த் யூனிட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஷிப் சம் மாடல் இருக்கிற எல்லா சம்மையும் போட்டு பாருங்கள். லைட் ஹவுஸ் வச்சு வர மாடல் எல்லாமே போட்டு பாருங்கள். Four H by root three அந்த மாடலில் வர எல்லா சம்மையும் போட்டு பாருங்கள், கண்டிப்பாக அதுலேருந்து வர அதிக வாய்ப்பு இருக்குது. செவன்த் யூனிட்ல வந்து பார்த்தீங்கன்னா பிரிஸ்டம், அந்த வந்து பார்த்தீங்கன்னா பிரிஸ்டம் ஆஃப் மில்க்கு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு area, surface of area, volume, அப்புறம் வால்யூம் வால்யூம் அண்ட் சர்ஃபேஸ், இந்த மாடலில் கண்டிப்பாக உங்களுக்கு சம்ஸு வர வாய்ப்பு இருக்குது. நான் இம்பார்ட்டன்ட் தலைப்பு தான் சொல்கிறேன், ஏன்னா நம்ம சென்டம் எடுக்க போகிறோம் சொல்கிறீங்க, அதனால வந்து பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் இந்த தலைப்பெல்லாம் போட்டு பாருங்கள். அப்புறம் நீங்கள் எயிட் யூனிட்ல ஒன்றுமே வேணாம், இதில் கொடுத்துருக்க ப்ராபபிலிட்டி இதை மட்டும் நீங்கள் பார்த்தாலே போதும், அதுலேருந்து கண்டிப்பாக அதுதான் மாடல்லாம் வரும். நீங்கள் மேக்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஒரு விஷயம் தப்பு பண்ணுவீங்க, அதை வந்து நான் சொல்கிறத தயவு செஞ்சு அதை மட்டும் கரெக்ஷன் பண்ணி மேக்ஸை கண்ணால் பார்க்காதீங்க, நீங்கள் சால்வ் பண்ணி பாருங்கள். ஏன்னா அப்போ தான் நம்ம என்னென்ன மிஸ்டேக் பண்ணுறோம் நமக்கு கண்டிப்பாக தெரியும். அதனால் நீங்கள் மேக்ஸை வந்து ஒரு ஒரு சம்மையும் போட்டு பாருங்கள். நீங்களாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மாடல் கொஸ்டின் பேப்பர்லாம் கொடுக்குறோம். அந்த கொஸ்டின் பேப்பர் எல்லா கொஸ்டினும் உங்களுக்கு தெரியுதா, எல்லாமே நமக்கு ஆன்சர் கரெக்டாக போட்டு பார்க்குறோமா, எல்லாமே வருதா அப்படின்னு நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா நீங்களே ஆன்சர் எழுதி கரெக்ஷன் பண்ணி பாருங்க, ஏதாவது மிஸ்டேக் வருதான்னு. ஏன்னா மேக்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நம்ம ஆன்சர் கரெக்டாக சால்வ் பண்ணி கொண்டு வந்தால் தான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஃபுல் மார்க் கிடைக்கும். நம்ம வெறும் ஆன்சர் எதுனா அதில் வந்து பார்த்தீங்கன்னா பாதி மார்க் தான் கிடைக்கும். ஸோ வந்து மேக்ஸை வந்து சால்வ் பண்ணுறதை நல்லா ப்ரீஃபாக சால்வ் பண்ணுங்கள், ஓவர் ரைட் பண்ணவே பண்ணாதீங்க. அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மேக்ஸில் நல்ல மார்க் எடுத்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேக்ஸ் தான் இந்த உலகமே அப்படின்ற போல் எல்லாமே போயிட்டுருக்கு. நீங்கள் அதனால் மேக்ஸு, சயின்ஸு, சோசியல் இது ரொம்ப இம்பார்ட்டண்டான, இதுக்கப்புறம் வர மூணு சப்ஜெக்ட்டுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட் சப்ஜெக்ட். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மார்க் நல்லா ஸ்கோர் பண்ணால் நீங்கள் லெவல்த்தில் நீங்கள் கேட்குற டிபார்ட்மெண்ட் வந்து உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்துருக்க இந்த ஐடியா படி நீங்கள் படிச்சீங்கன்னா மேக்ஸில் நீங்கள் ஷுவராக நைன்ட்டி ஃபைவ் ப்ளஸ் எடுத்துடலாம். ஒன் மார்க் சொல்கிறேன், நீங்கள் ஒன் மார்க் கம்பல்சரி புக்கு எல்லாத்தையும் படிச்சுங்க. புக் பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா புக்கின் நூலில் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த வருஷம் நடந்த ரிவிஷன் கொஸ்டின் பேப்பர் எல்லாத்தோடைய ஒன் மார்க் அனலைஸ் பண்ணி படிச்சீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஒன் மார்க்கில் ஃபுல் மார்க் நீங்கள் ஸ்கோர் பண்ணிடலாம், டுவெண்ட்டி மார்க்குமே. ஸோ இது போல் படித்தா மட்டும்தான். இது வரைக்கும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹண்ட்ரட் மார்க் நீங்கள் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இது வரைக்கும் இந்த வருஷம் இந்த வருஷம் மட்டும் நீங்கள் டென்த்து படிக்கும் போது கேட்கப்பட்ட ஃபஸ்ட்டு மிட்டம்லேருந்து லாஸ்ட் ரிவிஷன் வரைக்கும் கொஸ்டின் பேப்பர் எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி பாருங்கள். அந்த கொஸ்டின் எல்லாமே படிங்க. அது எல்லாமே நீங்கள் படிச்சுன்னா கண்டிப்பாக மேக்ஸிமம் பாஸ் ஆகிடலாம். சிக்ஸ்டி ப்ளஸ் மார்க் ஈஸியாக எடுத்துடலாம். நீங்கள் சென்டம் எடுக்கணும்னா தான் நீங்கள் எல்லா சமயம் போடணும். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியும் போட்டிருந்தோம். அந்த சம்ஸ் எல்லாம் நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மேக்ஸ் எல்லாமே ஈஸியாக இருக்கும். ஓகே, மேக்ஸ் யாரும் கஷ்டம்னு ஃபீல் பண்ணாதீங்க. நம்ம வந்து பார்த்தோன்னா மேக்ஸ் கஷ்டம்னு ஃபீல் பண்ணுற ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் சேனல் லிங்க்ல இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் போட்டிருக்கோம். ஒரு தேர்ட்டி எயிட் ஃபைவ் மார்க் கொடுத்தோம். அந்த தேர்ட்டி எயிட் ஃபைவ் மார்க் நீங்கள் படிச்சுன்னா கண்டிப்பாக வந்து ஒரு குறைஞ்சபட்சம் செவன் ஃபைவ் மார்க் எடுத்துடலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு டென்த்து ஸ்டூடெண்ட் உங்கள் டென்த்து யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க எல்லாருக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை வந்து பார்த்தீங்கன்னா மறக்காமல் யூடியூப் சேனல்லையும் இன்ஸ்டாலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணி வச்சுங்க. யூடியூப் சேனல் இதே நேம் தான், கலாம் கல்வி மையம். இந்த வீடியோ பார்க்குற அனைத்து ஸ்டூடெண்ட்க்கு வந்து பார்த்தீங்கன்னா thank you, bye.